பேர் என்னய்யா?
அலெக்சாண்டர்.
ஊர்?
கீழப்பெருமாட்டி.
என்ன மாவட்டம்?
மதுரை மாவட்டம், உசிலம்பட்டி தொகுதி.
உசிலம்பட்டி வட்டமா?
தொகுதி.
சரி, என்ன தொந்தரக்கா ஸ்ரீ வேலப்ப நாயக்கர் சமாதிக்கு வந்திருக்கீங்க?
வேலை வெட்டிக்கு போனேன், கையெல்லாம் வலிக்குது. அசா போகிற
நீ யாரும்மா?
எல்லாம் எங்கள் கொழுந்து மச்சான்.
ம்.
சொந்தக்காரங்க தான்.
என்ன ஆகுது இந்த பையனுக்கு? என்ன ஆகணும்?
வேலைக்கு போனேன்.
அம்மா, இந்த பையனுக்கு நீ என்ன ஆகணும்?
நாத்தனா வேறு.
சரி, சொல்லுமா.
கையெல்லாம் வலிக்குது.
ம்.
எங்கே போனாலும் வீட்டுக்கு திருப்பி திருப்பி அனுப்பிட்டாங்க. போய் என்னண்டு அமுக்குதுன்றேன்.
ம்.
கீழே தலையை கூப்பிட்டு கூப்பிட்டு.
கீழே வந்து ஒன்றும் பேசுகிறல.
நீ யாரு?
அவன் அப்பா.
அந்த பையனுக்கு என்ன தொந்தரவு? இந்த பையனுக்கு
கையெல்லாம் வலிக்குது.
காலு கையே வலிக்குதுன்னு.
அவன் சொல்ல மாட்டானா?
சொல்கிறேன். சரி விடு.
மேல்கையெல்லாம் வலிக்குது, போகிற இடம் தடுக்குது.
அம்மா சொல்லுப்பா.
கை கால்லாம் வலிக்குது.
கையில் எந்த இடத்துலப்பா?
போகிறான்னு வலிக்குது.
பூரா மாதிரி.
ஐயா, கையில் எந்த இடம்னா அந்த இடம் தொட்டு காமிக்கணும்.
ம்.
தொட்டு காமிங்க.
எங்கே தான்.
ம்.
இந்த காலில் அந்த கல் மாரி வந்துடுது.
திரும்பு.
திரும்ப.
இது எப்போ வந்திருக்கு?
இது கொள்ள நாளாக இருக்குது. என்ன பண்ண?
எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு 4-5 வருஷமா.
சரி.
வேலைக்கு போகிற இடத்துல அங்கே வேலை கூப்பிட்றாங்க.
என்ன வேலை பார்க்குற?
Hotel management.
சரி, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டா? நீ மேனேஜரா?
இல்லை, குக்கு.
சரி சரி. எங்கே வேலை பார்த்தீங்க?
மலேசியா.
மலேசியா. வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்க. மலேசியாவில் எந்த இடம்?
கோலாலம்பூர்.
சரி, கோலாலம்பூரில் எந்த இடம்?
சுங்கேபிசி.
சரி, அங்கே எத்தனை வருஷம் இருந்த?
2 வருஷம்.
அங்கே உன்னோட மனசு பாதிச்ச அளவுக்கு என்ன, மனசு அளவு என்ன ஏற்பட்டுச்சு? அம்மா, நீங்களாம் கொஞ்சம் அங்கே போய் தள்ளினுங்க. சொல்லுங்க, என்ன பாதிச்சது?
என்ன கையெல்லாம் வலிக்குது, அமுக்குச்சா?
அங்கே உடம்பு சரியில்லாமல் போச்சு.
எப்படி உடம்பு சரியில்லாம போச்சு? நில்லுங்கம்மா, அங்கே அப்படியே நில்லுங்க.
அங்கே வேலை உடம்பு சரியில்லாமல் போய் ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்தேன்.
யாருக்கு?
எனக்கு.
அங்கே என்ன மனசளவு என்ன தம்பி பாதிச்சது உனக்கு? சொல்லியா, உன் மனசளவு என்ன பாதிச்சது?
அங்கே என்ன சம்பளம் ஒரு அவ்வளோவா தரமாட்டாங்க.
எவ்வளோ தர மாட்டேங்கிறாங்க?
சம்பளம் ஏற்றி தரேன்னு சொல்லிட்டு ஏற்றி தரல.
ஐயா, உன் மனசளவில் அங்கே என்ன நிகழ்வுகள் நடந்தது, அதில் என்ன உனக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு? அதுலேருந்து மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு. என்ன நடந்தது? பொய் சொல்லாமல் சொல்லணும்.
அங்கே
நீ வராதுக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடி உன் கணக்கு வந்துருச்சு.
ம்.
சரியா? நீ அங்கே போய் எத்தனை வருஷம் இருந்த மலேசியாவில்?
2 வருஷம்.
சரி, 4 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கணக்கு விட்டுட்டாரு. சரியா?
சரி.
என்ன அங்கே என்ன ஏற்பட்டுச்சு, என்ன அங்கே நிகழ்வுகள் நடந்தது, அப்படியே ஒளிமறைவு இல்லாமல் சொல்லுங்கள்.
அங்கே எதுவும் நடக்கல.
ஐயா மனசளவில் என்ன நடந்தது?
என்னது போச்சு, எதுவும் காணாமல் போச்சா சொல்லு.
மனசளவில் வீட்டுக்குள்ளேயே, அதாவது பிரம்மத்தை பிடிச்ச மாதிரி அந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடந்த, அதுக்கு பின்னாடி உன்னை தாட்டி விட்டுருக்கான். உண்மையா பொய்யா?
ஆமாம்.
என்ன நடந்தது?
சொல்லு என்ன
அவன் உடம்பு சரியில்லாம போய் கையால்
உடம்புல என்னையா தொந்தரவு? அந்த மனசு சரியில்லாமல் போன பின்னாடி உடம்பே தொந்தரவு சரியில்லாமல் ஆச்சு.
இரும. ம்.
சரியா? மனசளவு என்ன நடந்தது? அங்கே ஏதாவது நடந்ததா?
என்ன அங்கே பார்த்து பேசுகிறா?
ம் ம்
அங்கே எதுவும் நடக்கல.
அங்கே தானே வேலை பார்த்தேன், அங்கே தானே உடம்பு சரியில்லாமல் ஊருக்கு வந்தேன், அங்கே என்ன நடந்தது ஐயா?
ஆமாம். ஆமாம். அங்கே ஊருக்கு போகிறோம்னு சொன்னதுக்கு ஊருக்கு விட மாட்டேன்னாங்க.
சொல்கிறா
1 லட்சம் 2 லட்சம் கட்டிட்டு போகணுன்னாங்க.
ம். ஓ சரி. இங்கேருந்து போகிறப்ப எவ்வளோ கட்டிட்டு போன நீ?
50,000.
சரி. ஆனால் மனசு உடஞ்சி போச்சா?
பேசு.
ஆ.
என்னாச்சு? இப்போதான் தலை கவுத்துக்கிட்டு பேச மாட்டேன்.
ஆமாம்.
நீ சொல்கிற கணக்கு வரல தம்பி, பொய் சொல்கிற. கரெக்டாக உண்மை பேசு தம்பி.
ம்.
உன் மனசளவில் என்ன பாதிப்பு ஏற்பட்டுச்சு
ரெண்டு பேரும் அங்கே போங்க.
செல்லு எதுவும் காணோம், பொருள் எதுவும் காணோம், சொல்கிறது.
அது எது வேறு மரபு இதெல்லாம் இருந்தாலும் பேசு.
நீயுமே வா. வாரதுக்கு என்ன காரணம்? ஆமாம்.
சொல்லுங்கள்.
ஃபோனு வச்சுட்டு தூங்கியிருந்தேன். ஃபோனை நைட்டில் வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
யார் எடுத்தாங்க?
யார் எடுத்தாங்கன்னு தெரில.
சரி. அந்த ஃபோனில் என்னென்ன இருந்தது?
அதில் ஃபோன் நம்பரு வேறு எதுவும் இல்லை.
சரி.
அது கூட பணத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
எவ்வளோ பணம் எடுத்துட்டாங்க?
அந்த ஊர் காசுக்கு ஒரு 2500 ரூபா.
சரி. அதை எடுத்த பின்னாடி கணக்கு தெளிவாக வரல தம்பி, கரெக்டாக சொல்லுங்கள். நீ சொல்கிற கணக்கு வரல, ஒத்து வரல.
அதான் நடந்தது, வேறு எதுவும் இல்லை.
நீ சொல்கிற கணக்கு ஒத்து வரல தம்பி. உங்க கூட அங்கே 2 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த 2 பேரும் உன்னை என்ன பண்ணாங்க, என்ன பேசுனாங்க, அதுக்கப்புறம் என்ன பாதிச்சது?
அதுக்குன்னு எதுவும் இல்லை. எனக்கு வேலை பார்க்க மாட்டேன்ட்டுவாங்க.
ம்
ஊருக்கு போகணும்டா காசு கட்டிட்டு போ, இல்லாட்டி வேலையை பாருன்னு ஓவராக டார்ச்சர் பண்ணுவாங்க.
ம். இன்னொருத்தன் 2 பேர் பண்ணியிருக்காங்க தம்பி.
ஆ.
இன்னொருத்தன் யார் பண்ணா?
இன்னொருத்தன் அவங்க அப்பா மகன் தான். அவன் வந்து அப்பா வந்து ஓனரு, மகன் வந்து அந்த இதப்பெல்லாம் பார்த்துக்கிட்டாரு.
ம் ம்
ரெண்டு பேரும்
ம். என்ன வரல தம்பி, நீ சொல்கிற கணக்கு இன்னும் தெளிவாகலை. கரெக்டாக சொல்லுப்பா. சரி, இப்போ இங்கே அங்கேருந்து வந்தே இல்லை, அங்கே வந்து இந்த அங்கேருந்து வந்து எத்தனை வருஷம் ஆச்சுப்பா?
வந்து ஒரு 6-7 மாதம் ஆகும்.
இந்த 7 மாதத்தில் என்ன யார்கிட்டுமே எதுவும் பேச மாட்டேற, சாப்பிட மாட்டேற, உறக்கம் கொள்ள மாட்டேற, உண்மையா பொய்யா தம்பி?
ஆமாம்.
என்ன ஆச்சு தம்பி? உன் பேர் என்ன சொன்னீங்க?
அலெக்சாண்டர்.
என்ன அலெக்ஸ் ஆச்சு?
என்ன?
என்ன தொந்தரவு ஏற்பட்டுச்சு? ஏன் மனசு வெறுத்து போயிருக்க? கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்களா?
இல்லை.
ஆ. இல்லை நீ ஏதாவது விரும்பின பொண்ணு ஏதாவது வரலையா?
இல்லை, அப்படி இல்லை.
ஆ. அப்புறம் ஏன் செத்து போகிற செத்து போகிற செத்து போகிறேன்னு சொல்ல? எங்கே எழுந்துச்சி வாம்மா, எழுந்துச்சி வாங்க. செத்து போகிற செத்து போகிறேன்னு மனசு உள்ள சொல்லிகிட்டே இருக்கு. இறந்து போயிடலாம் தான் தோணுதா?
இல்லை.
ஆ.
சரி, எங்கள்கிட்ட சொல்கிற பயமாக இருந்தால் அந்த வர்றது யார்?
ஆமாம்.
அந்த அம்மாட்ட சொல்ல வேண்டியதானே? உன்னோட பிறந்த இன்னும் 3 பேர் யார் யார்? ஒன்று நீ, இன்னும் 2 பேர் யார் யார்?
என் கூட பிறந்த தங்கச்சி மட்டும்தான்.
தங்கச்சி ஒன்று, இன்னொன்று மொத்தம் 3 கரு தரிச்சிருக்கே.
இன்னொன்று.
அம்மா, இந்த குழந்தையோட பிறந்த 3 பேர் யார் யாரும்மா? ஒன்று இந்த குழந்தை, இன்னும் 2 பேர் யார் யாரும்மா?
ரெண்டு பிள்ளையோட போதும்ட்டேன் சாமி.
அம்மா 3 கரு தரிச்சிருக்குமா?
ஆ.
உண்மையா பொய்யாம்மா?
ஆ சொன்னாங்க.
சரி, நீங்களே கேளுமா.
ரெண்டு தான்.
அந்த குழந்தை இவர் உங்களுக்கு என்ன ஆகணும்?
மயன்.
கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க. சாப்பிட மாட்டேறாருமா?
அவன் என்னைய சான்றியான் சாமி.
அம்மா சொல்கிற கேளுங்க. சாப்பிட மாட்டேறா அப்படிங்க, உறக்கம் கொள்ள மாட்டேறா அப்படிங்க.
ஆ.
சரிங்களா?
வீட்டுக்குள்ளே படுல, வெளியே தான் படுக்கிறோம்ன்றியான்.
யார்கிட்ட பேச மாட்டேறான், பிரம்மத்தை பிடிச்ச மாதிரி இருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன நீங்களே கேளுங்க, நான் கேட்டால் சொல்ல மாட்டேறான்.
நான் கேட்டேன், என்னை விளக்கு மாற்ற கொண்ட நேரத்தில் இந்த நீட்டி விளக்கு மாற்ற கொண்டு 10 அடி அடிக்க வந்துட்டான்.
ஆ,
அடிக்க வந்து என்னை அப்படியே சித்திரவாதியாக பண்ணுறியா நீ, வெளியே நான் தூங்கி எந்திரிச்சு வரமன்னா செத்து போயிடணும்ன்றியான்.
ஏன் சாகணும்?
நான் சாகணுமா விடிய? நான் தூங்கி எந்திரிச்சு வரமன்னா நீ செத்து போயிருன்றியா என்னைய.
ஏன்டா தம்பி இப்படி சொல்கிற?
டெய்லி அப்படி தான் சொல்லிட்டு சொல்லிட்டு படுக்கிறியான். நான் வரமன்னா செத்து போயிடணும் விடியறதுக்குள்ளே நீ என்றியான்.
ஏன்டா தம்பி?
ஆ, அது எல்லார்ட்டும் சொல்லிக்கிட்டே ஆ.
ஏன் அம்மா செமன்ட்டுக்கிறியா? அம்மாவை செமன்ட்டுக்கிறியா? ஆ
டெய்லி சொல்கிறேன் சாமி. நேரத்தில் விளக்கு மாதிரி இவ்வளோ
தம்பி, நீ பேசுகிற பூராமே உலக மக்கள் பூராமே இது பார்த்துட்டு இருக்காங்க, லைவில் போயிட்டு இருக்கு. சொல்லுங்கள், என்ன காரணத்தால் அம்மா சாக சொல்கிற? பேசு தம்பி.
கடன் தொல்லை இருக்குது.
கடன் எவ்வளோ வச்சுருக்கீங்க?
ஆமாம். அது 30 லட்ச ரூபாய்க்கு இருக்குது.
அது இவனை வச்சுட்டு டார்ச்சர் பண்ணுறாங்களா யாராவது?
இல்லையே, நாங்கள் தான் பதில் சொல்லிக்கிடுவோம்.
ஆ
வீட்டுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க, நிலத்தை எழுதி கொடு, நீ கஞ்சி திங்கணுமா, துணி உடுத்தணுமா, சொன்ன இருக்கா சொன்ன இல்லையா, காடு வேற போர் போட்டோம், தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு.
ஆ ஆ ஆ. அந்த 30 லட்ச ரூபா எதுக்கு வாங்குனீங்க? சரி சரி.
அது வட்டி மேலே வட்டி ஆகி போச்சு. வேறு எதுவும் எதுவுமே செய்யலை.
ம். அதனால் இவனுக்கு அந்த அந்த டார்ச்சர் நீங்கள் இந்த பையனுக்கு கொடுக்குறீங்களா?
கொடுக்கல. வேலை வெட்டி போப்பா, ஒரு 20,000 30,000 வந்தால் ஒரு ஒருத்தருக்கா 10 10,000 வட்டி காசு கொடுக்கலாம்ல அப்படின்ட்டு சொல்கிறோம்.
ம் ம்
அவங்க அப்பாவும் வேலைக்கு போயிடுவாங்க, நாங்களும் வேலை செய்வோம்.
ம் ம்.
எல்லா பேரும் வேலை செஞ்சால் தானே பொழைக்க முடியும். கஞ்சிக்காச்சும் வேலை செய்யணும்ல.
சரி, இந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு? இந்த இடத்துக்கு உங்களுக்கு யாருக்கு அட்ரஸ் கொடுத்தாங்க? அந்த அட்ரஸ் காமிங்க.
அட்ரஸ் இல்லை, அனுமார் கோயிலில் இருந்தவங்க பூசாரி சொன்னாங்க.
ம். என்ன சொன்னாங்க?
தனச்சியப்பன் கோயிலுக்கு போப்பா, அவங்க கஷ்டம் நீங்கள் போங்க, கையால் சொல்லி.
ம். இப்போ ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட இப்போ எதுக்கு எப்படி வந்தீங்க?
நாங்கள் அங்கனக்குள்ளே கிட்ட இருக்குது.
எந்த இடத்துல இருக்கீங்க கிட்ட?
அணைப்பட்டி.
ஆ,
அணைப்பட்டி.
அணைப்பட்டி. எந்த அணைப்பட்டி?
இது நிலக்கோட்டை இருக்குல்ல, அங்கே அணைப்பட்டி இருக்குது.
ஆமாம். சரி.
வையாத்து கரையில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது.
ஆ,
அங்கே சனி சனிக்கிழம போகிறப்ப தான் அவங்க சொன்னாங்க.
அந்த கோயில் பூசாரி சொன்னாரா?
அங்கே வந்து அவங்க பக்கத்து ஊருக்காங்க, அவங்க தெரிஞ்சவங்க பேசிக்கிருந்தாங்க, அவங்க சொன்னாங்க.
அவங்களா பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஆ,
இவங்க கஷ்டமாக இருக்குன்னு இவங்க புலம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க எங்கள் வீட்டுக்காரரு.
அவரை கூப்பிடுங்க.
அது சொன்னதுக்கு அவங்க
நிலக்கோட்டை அணப்பட்டிலேருந்து வந்திருக்கீங்களா?
ம்.
ஆ.
இப்போ உசிலம்பட்டியில் இல்லை.
உசிலம்பட்டி தான் கோயிலுக்கு அங்கே வருவோம்.
ஓ, நிலக்கோட்டை சனிக்கிழமை சனிக்கிழமை வருவீங்களா?
ஆ, சனிக்கிழமை.
ஆ, விளக்கு போட வருவான். அங்கே புலம்பிக்கு இருக்கவட்டியும் சொல்லியிருக்காங்க.
அந்த ஊருக்கும் இந்த நிலக்கோட்டைக்கும் எத்தனை கிலோமீட்ரு? நீ இருக்கிற ஊருக்கும்?
அது 20 கிலோமீட்டருக்கு மேலே வரும்.
எந்த ஊர்?
விக்கிரமங்கலம்.
விக்கிரமங்கலமா?
இந்த பையன் இப்படி இருக்கான்னு சொல்லி இதுக்கு புலம்பிருக்கு, அதனால கூட்டுக்கு போ, சாமி தேவலையாக்கி.
ஐயா, இந்த இடம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? யார் சொல்லி தாட்டி விட்டாங்க?
நாங்கள் ஒரு தெரிஞ்சவர், எங்கள் ஊருக்கும் தெற்க ஒரு ஊரில் நாயக்குமார் விட்டால் அவர் கோயிலில் அனுமார் கோயிலில் வேலை பார்ப்பார், கோயிலில்.
சரிங்க சரிங்க.
அவர் என்ன மாப்பிள்ளை இப்படி வார போகிற என்ன ஆண்டு இருந்தார். ஆள் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு சோம்பிக்கே ஓரட்டார்.
சரிங்க.
இல்லையா அப்படித்தான் இந்த மனசுக்கு இப்படி வாங்கினு வச்சது வட்டியோட கட்ட முடியல, ஒரு 5000 2000 வாங்கினாலும் கழிக்க முடியல.
சரிங்க.
என்னையா செய்ய போகிறோம்னு பேசிக்கிட்டேன்.
சரிங்க.
அவர் ஏழாளி விட்டாலும் அவருக்கு அந்த ஆளும் கடன்பட்டு இந்த பக்கம் வந்தாராம்.
சரிங்க.
ஒரு ஆள் அவருக்கு சொல்லி
இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, சமாதிக்கு வந்திருக்காரு, வேலப்பநாயகர் சமாதிக்கு வந்திருக்காரு.
ஆமாம், அந்த சமாதிக்கு வந்து போனாராம்.
ஆ, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தாருங்களாம்மா?
இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல் வந்தாராம்.
சரிங்க. அவரோட பேருங்க?
தெரியல.
பேரெல்லாம் தெரியல சாமி.
சரிங்க. அவர் கோயில் பூசாரி அப்போ?
ஆஹா, பூசாரி ஏழாளி இந்த முடி வெட்டுவார்ல.
பார்பர்.
ஆ, பார்பர்.
சரி.
அவர் வந்து கிட்ட கேட்கும்போது அவர் இந்த இடத்துக்கு போனேன் அவர் சொன்னார்.
சரிங்க. அவர் பூசாரி வந்து பார்பர்கிட்ட கேட்டாரா?
அவர் அந்த ஆள் வந்து முடி வெட்ட வந்தவர் அவர்கிட்ட.
அவருக்கு முடி வெட்ட வந்தவர்.
ஆமாம்.
சரி.
போது நாங்கள் சாமியை கும்பிட்டா நின்றுக்கு இருந்தாங்க கரையோரம்.
ஆ.
என்ன ஆய் சோம்பி தெரிய இப்போ இருந்தார்.
ம்.
அவருமே என்ன யாருன்னு தெரியாது. இப்போ ஆளை பார்த்து பேசுனது ஊர் தெரியாமல் அவர் கேட்டார், எந்த ஊர்யா? நானும் உங்க கூட பேசுகிற வைக்கிறேன், ஊர் தெரியலையான்னாரு.
ம்.
நான் கீழப்பெருமாட்டியா என்ன யாருக்கு சொந்தக்காரன், எங்கள் சியாம்பட்டி தோட்டத்துக்கு அங்கிட்டு அவங்க ஊர்.
சரி சரி சரி.
அப்படி தெரியுமா? சரி மாப்பிள்ள அப்படி இப்படின்னு அவரும் பேசிட்டார்.
ம்.
அப்போ இந்த ஆள் ஏழை ஏழை சொன்னார், இப்படி தாப்பா நானும் கடன்பட்டு ரொம்ப வறுமை.
மயன் வேலைக்கு போகலன்னு புலம்பிருக்காங்க. அப்போ சரி கூட்டு போன்னு.
அப்போ இவனு வேலைக்கு போய் மலேசியா போய் திரும்பி வந்துட்டான்.
ம்.
இப்படிலாம் இருக்குயா என்ன ஆண்டேன்.
ம்.
எப்போ எனக்கு ஒரு ஆள் சொல்லி நானும் ஒரு 18 லட்ச ரூபா கடனோட இருந்தேன்.
ம்.
யாரும் என்னை மதிக்கலை.
ம்.
நானும் போய் அவனை போய் பார்த்தேன். பார்த்து நானும் எங்கே போகாத இடமா
இந்த இடத்துக்கு வரக்கு அட்ரஸ் என்ன சொன்னாங்க? எப்படி வர சொன்னாங்க?
தன்னப்பிச்சம்மன் கோயிலுண்டு.
இல்லை, எந்த ஊர்லேருந்து எப்படி போய் எப்படி வர சொன்னாங்க?
அந்த கரடி கூட்டத்துலேருந்து இங்கே வர பழனிலேருந்து உடுமலைப்பேட்டை ஒரு ரோட்டில் வரணும்னாரு.
பழனியிலேருந்து எங்கிட்டு வர சொன்னாங்க? சரிங்க.
அவர் என்ன பண்ணார், அந்த நெய்க்காரப்பட்டியில் இறங்கி அப்புறம் கரடி கூட்டத்துக்கு போகிறதுக்கு என்னாண்டு அவனை கேளுப்பாண்டார்.
ஆ. சரி.
ஆட்டோ வரும்பாண்டார். அப்புறம் திருப்பி இப்போ வரும்போது கேட்டேன், கரடி கூட்டத்துலேருந்து அங்கே கோயிலுக்கு போகிறதுக்கு ஆட்டோ வரும்டாரு.
சரி.
அதில் அப்படியே வந்தேன்.
சரிங்க.
வரும்போது இப்போ
இப்போ அங்கேருந்து நடந்தே வந்துட்டோம்.
கரடிக்கூட்டத்துலேருந்து நடந்தே வந்துட்டீங்களா?
நடந்தே தான் வரேன். 100 ரூவா ஆட்டோ கேட்டாங்க.
சரி. ஆமாங்க.
100 ரூவா ஆட்டோ கொடுக்க நமக்கு சிக்கலில் நாங்கள் வரோம் அப்படின்ட்டு நாங்கள் நடந்து வரோம்னு வந்தோம்.
சரி. ஆமாம், வரும்போது தடத்தில் கேட்டுக்கிட்டே வந்துருக்கீங்க. தன்னாசி பொங்கல் வர.
ஆமாம், கேட்டுக்கிட்டு வரும்போது இங்கே நேராக இப்படி போங்கப்பா, அங்கே இருக்குப்பா கோயிலுன்றாங்க.
சரிங்க.
இனி வந்து காரு இது நிற்கிது, ஆளை காணோம்னு நின்று பேசிக்கிறோம்.
அங்கே போயிட்டோம் அந்த கோயிலுக்கு.
சரி சரி சரி.
அப்போ அங்கே ஒரு பொம்பளையாட்ட கேட்டால் இங்கே தான் போங்கப்பான்னாங்க.
அப்புறம் வந்தேன் சாமி.
சரி சரிங்க.
ம்.
ஐயா, இங்கே வந்து மந்திரிக்க பொருளெல்லாம் வேணுங்க. இப்போ பொருள் கொண்டு வந்திருக்கீங்களா?
வாங்கி வந்துருக்கு.
பத்தி பத்தி இது வா.
மந்திரிக்க பொருளெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
பத்தி பலதானியம்.
இல்லைம்மா, மந்திரிக்க பொருள் வாங்க காட்டுறேன்.
ஆ.
ம்.
அந்த தொப்பை.
பாருங்கள், இந்த மந்திரிக்கா பொருள் இதுதாங்க. இதிலிருந்து இது வரைக்கும்.
ம். என்னென்ன பொருள்னு படி, நம்மளும் நான் படிக்க தெரியாது.
சரி, நான் படிக்க கேட்டுக்கோங்க.
ம்.
தலவாழை இலை ஒன்றுங்க, தலவாழை குருத்து ஒன்றுங்க, வாழை குருத்து ஒன்றுங்க.
1. 2.
தானியங்கள் இந்த பையன் 2 கால் பாதம் வைக்கிற அளவுக்கு வேணுங்க.
ம்.
அடுத்து வந்து பச்சரிசி மாவுங்க ஒரு உருண்டைங்க.
ம்.
அடுத்து வரமிளகாய் 5ங்க.
ம்.
அடுத்து அடுப்பு கறி 3ங்க.
ம்.
பிரண்டைன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒரே ஒரு துண்டு மட்டுங்க.
பிரண்டை. ஆ. ஆ.
விராலி மஞ்சள் 3ங்க.
ம்.
வெள்ளை அரளிப்பூ, சிவப்பு அரளிப்பூ ஒரு கைப்பிடிங்க.
என்னண்டா அதை பார்த்து சொல்லுங்க. ம்.
உள்ள சித்தருக்கு சமாதிக்கு வந்துங்க நல்லெண்ணெய், பால், தயிர், பத்தி சூடமுங்க.
ம். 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 ம்.
நல்லெண்ணெய், பால், தயிர் இது மூணுமே வந்து 50 மில்லிக்கு மேலே இருக்கணுங்க.
ம்.
அதுக்கு அடுத்து வந்து சந்தனம், குங்குமம், விபூதிங்க.
ம்.
இது வந்து 50 கிராமுக்கு மேலே இருக்கணுங்க.
ம்.
அதாவது சின்ன சின்ன பாக்கெட் வாங்கிக்கோங்க. பத்தி, சூடம், எலுமிச்சம்பழம் மலருங்களுங்க, எலுமிச்சம்பழம் மலர்களுங்க.
ம். ம். ம்.
இதெல்லாமே 2 செட்டு கொண்டு வரணும்.
ரெண்டு ரெண்டு செட்டு. ஆ.
இந்த சித்தருக்கு சமாதிக்கு மட்டும் 2 செட்டுங்க.
ம்.
சரிங்களா?
ம், சரி.
இது ஒரு நபருக்கு இது எல்லாமே நீங்கள் கொண்டு வரணும்.
ம்.
சரி, இப்போ வெயிட் பண்ணுங்க.
ம்.
நாளைக்கு 8 மணிக்கு மேலே வருவாங்க, அவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கலாம்.
சரி சரி. ஆ, சரி சரி.